பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி வந்து அவங்க ரூமில் இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ பிரீத்தி வந்து கண்ணாடியை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கடவுள் கூட என் பக்கம் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துடுறாங்க பொன்னி. நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போ ஏன் இப்படி எமோஷ்னல் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து சிரிச்சுட்டே போகிறாங்க. பொன்னி வந்து முறைக்கிறாங்க. அடுத்த சீனில் ஜெயா வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க. அப்போ சந்திரசேகர் வர்றாங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க, இப்படி அபசகுனம் ஆயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே
சந்திரசேகர் வந்து பொன்னிக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு என் ஃப்ரெண்டு சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை ஏங்க நீங்கள் இவ்வளோ நாள் கழிச்சு இப்போ என்கிட்ட சொல்கிறீங்க, முதே சொல்லியிருக்கலாம்ல, உங்கள் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவர் எடுக்கலை. சரி கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஜெயா வந்து ரொம்ப டல்லாகவே இருக்காங்க.
இன்னொரு
ஒரு பக்கம் பிரீத்தி வந்து மாடியில் ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பொன்னி வராங்க. இவ எல்லாம் கேட்டிருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லை நீ அந்த கண்ணாடி பார்த்து சிரிச்சல்ல, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நீலாம் ஒரு பொண்ணா, ஒரு குங்குமம் கீழே விழுந்துட்டு ஒரு அபசகுனத்தை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எதிரியாக இருந்தால் கூட நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க, ஆனால் நீ கேவலம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க. பிரீத்திக்கு வந்து கோவம் வந்துடுது. உடனே பொன்னி சொல்கிறாங்க, இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் டல்லாக இருக்காங்க, அதனால தான் உன்னை பற்றி சொல்லலை, விடியட்டும் உனக்கு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போகிறாங்க. பிரீத்தி வந்து ஷாக்காகி நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சக்தி வந்து பொன்னிக்கு டீ போட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே ஜாலியாக டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.